சோறு வந்தாச்சு. தோட்டத்தில் வேலை இருக்கோ இல்லையோ, தீவனம் மட்டும் கரெக்டாக நடக்கு. ஆமாம், இதெல்லாம் சின்ன அலையாக இருக்குது கொஞ்சம் போல் இப்படி போல் இருக்குது. அந்த டிஃபனில் சோறு சார் பக்கத்தில் என் தம்பி இருந்து சாப்பிடுவான் ஜீவா. அதை எடுத்து அப்படி தட்டிக்க.
எடுத்து தான் என்னமே இருந்தது.
இன்னும் அங்கே இருக்குல்ல பாக்ஸில் எங்களுக்கு சோறு டிஃபன் புதுசு புதுசாக கண்டுபிடிக்காத. வேறு நீங்கள் நினைக்கிற மாதிரி பிரியாணி கிரியாணிலாம் இல்லை, சோறு தான். கொண்டா கொண்டா ரெண்டு டிஃபனில் போதுமா?
அள்ளி போட்டோன்னே போதும். இதே சாப்பிட்றதே பெருசு போதுமாகும்.
சரி.
பழம் வாங்காம வந்துட்டேன்.
ஆ பழம் வாங்க மறந்துட்டு வாழைப்பழம் வாங்க கடையில்.
பழம்
இதில் பாதி எழுதிக்கிட்டா.
எம்மாடி இது போதும்.
இன்றைக்கி பழம் சைடிஷ் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு இது என்னதுன்னா, நேற்று வச்ச அயிரை மீன் குழம்பு. ஆமாம், மீன் ஃபுல்லாக கீழே போயிருக்குமே.
இப்போ எனக்கு ஊற்றிருக்காமா
மீன் நீ தான் சாப்பிடணும், நான் யார் சாப்பிட்டோம்ல.
அந்தளவுக்கு மீன்லாம் விரும்பி சாப்பிடணுமா?
ஏன் அயிரை மீன் குழம்பு மிச்சம் விரும்பி சாப்பிட மாட்டானா? இவனுக்கு கொழுப்பை பார்த்தியலா? அயிரை மீன் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது.
அயிரை மீன் தின்னா என்ன என்ன நல்லது?
ஆ எல்லாத்துக்கும் நல்லது அயிரை மீன் குழம்பு. இந்த கமாண்ட், இந்த வீடியோவில் உள்ள கமாண்டை பாரு. அயிரை மீன் சாப்பிட்டா என்ன சத்துங்கிறத சொல்லுங்க. ஆமாம், நேற்று வச்ச அயிரை மீன் குழம்பு தான். கொசு வேறு அப்புது ஒரு பக்கம், உயிரை போகுது. எங்கள் கிழமை எல்லாருமே என்கிட்ட சண்டை போட்டு போயிருக்கான். ஆமாம், கோழி வியாபாரி பக்கத்தில் சாப்பிடுது ஆள். மீன் குழம்புலாம் வச்சு வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சோறை வாயில் வச்சுன்னு கொஞ்சம் சோறை வேக விட்டுருக்கணுண்ணே கொஞ்சம்.
கரெக்டாக தானே இருக்குது. எங்கள் வீட்டில் அப்படி தான் இப்போ.
இல்லை இன்னைக்கு கொஞ்சம் சோறு வேக்காடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
எப்போ எங்கள் வீட்டில் அப்படி தான் இப்போ. ரொம்ப இதான
ம் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் அரிசியாக தான் இருக்குது. உண்மையை சொல்லணும், அவன் வந்து அவங்க வீட்டில் அப்படி அவங்க வீட்டில் அப்படி செவுங்க ஆகலாம். எங்கள் அம்மா எப்படி போய் எப்படி அடிக்க மாட்டா. கொஞ்சம் பறக்கையாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வேகம். இன்றைக்கி வேகலை. அப்பா தண்ணி இந்த கேனில் பிடிச்சாலும் வச்சுக்கணும். ரெண்டு கேன் ஒன்று வச்சுக்கணும்.
அந்த கேன் ஒன்று வாங்கணும். அஞ்சு லிட்டர் can இருக்கணும், ரவுண்டு can, அதை வாங்கி வச்சுக்கணும்.
ம் அதை அதை வாங்கி வச்சுக்கணும். அஞ்சு லிட்டர் can. ஏம்னா வா பம்பு செட்டுக்கு வராங்க, வீட்டில் இருந்து தான் வருவாங்க, வீட்டுக்கு தான் போவாங்க. ஆனால் தண்ணி இங்கே இருக்கிறது தான் குடிப்பாங்க. வீட்டுக்கு போகவே வீட்டில் போய் குடிச்சிக்கலான்னு குடிக்க மாட்டாங்க. உடனே ரெண்டுக்காக குத்தி குடிச்சிடணும். அப்புறம் தோட்டத்தில் வேலை பார்க்கவே எதை குடிப்பான், மோண்டு குடிப்பான்னு நினச்சிட்டு குடிப்பாங்க போல. எங்கள் கிழமை உட்பட இந்த வேலை தான் பார்ப்பாங்க.
உண்மைக்கு ஜீவா மீன் பிடிக்க போவான். எனக்கு மேற்கூடி காலம் இருக்குது. மீன் பிடிக்க போவேன், போகிறவன் இங்கே இருக்க தண்ணியை குடிச்சிட்டு போவான். மறுபடியும் வீட்டுக்கு போவான்ல, தண்ணி கீழே அடியில் தான் இருக்கும். அப்புறம் கிணத்துல இருக்க எதை குடிப்பான், அது இந்த சிந்தனைலாம் அவனுக்கு இருக்காது. தூக்கி குடிச்சிட்டு கேனை தூக்கி தூர போட்டு போயிட வேண்டியது. இப்படி தான் ஆளுதானுங்க நிறைய பேர்.
தான் வயிறு நிறைஞ்சா போதும்ல.
ஆ அது மட்டும் நினைக்காங்க. அதுக்கு தான் தண்ணி கொண்டாந்து பிள்ளை இந்த மீன் பிடிக்க வந்துடுறது, தண்ணி வைக்கிறது இல்லை. ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருவேன். அங்கிட்டு இங்கிட்டு ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருவேன். அது மீன் பிடிச்சி ஒரு மீன் இவ்வளவு தரல. இந்த ஆயிரம் மீன் கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு மீன் தர, நாலு மீன் தரல, ஒரு மீன் தரல. தினம் கூட வைக்க போகிறானுங்க. மீன் நல்லா இருக்கா?
மீன் குழம்பு ஒன்று, முட்டை குழம்பு ஒன்று, மறுநாள் சாப்பிட்டா நல்லா இருக்குண்ணே.
மா பன்னிக்கறியும் அது மாதிரி தான். மறுநாள் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆட்டுக்கறிலாம் அந்த உடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது.
ம்.
ஆட்டுக்கறி குடல்னா மறுநாள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆட்டு குடல்.
இந்த முட்டை குழம்புமே மறுநாள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்
தண்ணியை வச்சுட்டு கட்டியாகவும் சூப்பராக இருக்கும்.
நேற்று வச்சு ஆயிரம் மீன் நல்லா இருக்கு. ஆ எல்லாரும் மீன் சாப்பிட வாங்க. நான் முதல் நான் சாப்பிட்டுக்கிறேன். மீனில் ரேஸோட ஒரு சிலுமுள் கூட இல்லை பற்றியா? ஆயிரம் மீன்னா அவ்வளோ டேஸ்ட். இன்னைக்கு சைடு இதுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல. இந்த முறுக்கு இருக்குது வீட்டில் கிடக்கு, அதெல்லாம் வச்சுக்கல. எங்கள் அம்மா வச்சானா எல்லாத்தையும் கரெக்டாக வைப்பா. இன்றைக்கி நான் சோறு வச்சுட்டு வந்துட்டேன்.
நம்ம தான் எல்லாத்துலேயும் அரைகுறை தானே.
ஆமாம், அதுன்னு உண்மை. எங்கள் அம்மா வச்சானா எல்லாம் இருக்கும். முறுக்கு இருக்கும், மிச்சர் இருக்கும். ஆமாம், எல்லாரும் ஆ காட்டுக்க, ஆ காட்டுக்க, ஆ ஆ நல்லா இருக்கா? சாப்பிடுங்க.
நானும் என்னை கேட்ட ஒரு நாள் மொத்தமாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சாலும் வருவாங்கன்னு பார்த்தா ஒரு தான் வர மாட்டேங்க.
சோறு இந்த அவங்க யோசிப்பாங்க, இந்த டிஃபனில் சோறு கொண்டாந்து எத்தனை பேர் காணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
போதும் வந்தாங்க ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்கன்னு நினச்சிவேன்.
வந்தால் விதத்துக்கு ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுக்க தெரியாமல் இருக்கேன். என்ன வாங்க, நம்ம இருக்கிற எல்லாரும் பகுந்து சாப்பிடுவோம். இவங்க இவங்க அவன் கிடக்கான்.
ம். இங்கே வார இருந்தாலே அங்கேருந்து முழுங்கிடுவான் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஆளுண்டு.
ஆமாம், வேலை இருக்குது, அதெல்லாம் போய் சொல்லலாம். நீங்கள் வாங்க.